1000 யானைகளை வந்து கொன்றிருக்காரு, சந்தன மரத்தை வந்து கடத்திருக்காரு, இப்படியெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா?
உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். 6000 சதுர கிலோமீட்டர் காடுகளில் விளைந்திருக்கிற சந்தன மரங்களை veerappan என்கிற தனிநபர் கோடாரி கொண்டு வெட்டி வீழ்த்தினாரா? செங்கோட்டையன் சந்தன மரங்களை கடத்தவில்லையா? கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி எம்பி காளியப்பன் சந்தன மரங்களை கொண்டு போய் சேர்க்கவில்லையா? கடத்தியவர்கள் இந்த தேசத்தின் நல்லவர்கள், புனிதர்கள், மக்களுக்காக உழைத்தவர் சந்தன கடத்தல் எப்படி இருக்குன்னு பாரு. யாராவது சந்தனக்காட்டு கடத்தல்னு சொன்னீங்கன்னா செருப்பை கட்டிட்டு அடிப்பேன். அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் நடந்த அலங்கோலங்கள் அளவிடற்கரியது. 96 கிலோமீட்டர் வீரப்பனாருடைய காட்டிற்கும் வாச்சாத்தி கிராம காட்டிற்கும் இடைவெளி தூரம். எப்படி வீரப்பனார் வாச்சாத்தி கிராமத்திற்கு வர முடியும்? 18 பெண்களை ஏரிக்கரையில் கொண்டு போய் கற்பழித்து சிதைத்த காம கொடூரங்கள் அரசு அதிகார வர்க்கத்தினர். veerappan எங்காவது ஒரு பெண்ணை தொட்டதாக வரலாறு உண்டா? அப்பனுக்கு முன்னால் மகளை வன்புணர்வு கொள்ளச் செய்தது. மகனுடைய சிறுநீரை பிடித்து அப்பனினை குடிக்க சொன்னது. பெற்ற மகனை பெற்ற மகளை வன்புணர்வு கொள்ளச் செய்தது. அயோக்கியர்கள். அவன் பிள்ளைக்கு இப்படி நடந்திருந்தா சும்மா விட்டுருவானுங்களா? ராமலிங்கம்னு ஒரு அயோக்கிய பேர் இருக்கேன், அன்னைக்கும் காஞ்சிபுரத்தில் தான் இருக்கான். இந்த அயோக்கிய பேர் அங்கே அதிரடிப்படையில் இருக்கும்போது இவன் செய்த அட்டூழியங்கள் அளவிடற்கரியது. ராமலிங்கத்துக்கு இப்பவும் இருந்த இடத்துல இருந்து சொல்கிறேன், எச்சரிக்கையாக இருந்துக்க.
அண்ணா வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கிறேன்.
veerappan இப்போ இந்த பேர் சொன்னாலுமே அந்த பேருக்கான ஒரு பயமும் மரியாதையுமே இருந்துட்டு தான் இருக்கு. veerappan பற்றி யார்கிட்ட கேட்டாலுமே அந்த அளவுக்கு வந்து தெளிவாக சொல்லுவாங்களான்னு கேட்டால் நமக்கு தெரியாது. ஆனால் உங்ககிட்ட கேட்டால் அதுக்கான தெளிவும் உண்மையும் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து அவர் கூட வந்து தோளுக்கு தோளாக நிழலுக்கு நிழலாக வந்து கூடவே இருந்தவர். வீரப்பனோட இந்த ஆரம்ப கால கட்டம் பற்றி சொல்லுங்கண்ணே.
வீரப்பனார் பல இடங்களில், பல நேரங்களில், பல சந்தர்ப்பங்களில் காடுகளில் பயணிக்கிற போது பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொள்வார். அது யார் வந்தாலும் சரி, ஒரு சின்ன பிள்ளை வந்தாலும் அவர் நடத்திய அந்த வாழ்வியல் முறையை உட்காந்துட்டு விளையாட்டாக சொல்லிக்கிட்டு இருப்பார். எல்லாரும் யதார்த்தமாக அதை கடந்து போவார்கள். நான் அதை யதார்த்தமாக எடுத்துக்கொள்ளவில்லை. அது ஒரு வரலாறாக நான் எடுத்துக்கொண்ட தருணம் அது. ஏன்னா நான் காட்டுக்குள் இருக்கிற போது எனக்கு வயது 21. எல்லாத்தையும் தனதாக்கி கொள்ள வேண்டும். இந்த போர் முறைகள் எவ்வாறெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. ஏன்னா நான் ஈழத்து பயணத்தில் நான் அடைந்த பாடங்கள் அது. நான் ஒரு முதுகலை படித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஓடிப்போனவன். வீரப்பனாருடைய ஆரம்ப வாழ்வியலை நாம் தொடுகிற போது சாதாரணமான ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவன். அண்ணன் தம்பிகள் 3 பேர், தங்கைகள் 2 பேர் என்று 5 பேரை கொண்ட ஒரு குடும்பம். அப்பா கூசே முனுசாமி. அதுதான் koose munisamy veerappan இப்போ ஒரு தொடர் வெளியாகுது. வாழ்த்துக்கள்.
அப்பாவுனுடைய பெயரை தனதாக்கி கொண்டு இந்த தொடர் வருகிறது. கூசே முனுசாமி என்பது என்னென்னா, கூச்ச சுவாசம் உடையவர் முனுசாமி. யார்கிட்டையும் அதிகமாக கலந்து பேச மாட்டார். காலையில் துமுக்கி எடுப்பார், துமுக்கி எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ளே போவார், வேட்டைக்கு போவார். அவருக்கு தெரிஞ்ச வேலை அதுதான். ஆரம்ப காலத்தில் குடும்பத்திற்காக வறுமையில் வாடிய வீரப்பனார் குடும்பம் வேட்டைக்கு சென்றுதான் பசியாற்றியது. காட்டு விலங்குகளை வேட்டையாடுகிற போது அதில் கிடைக்கிற வருவாய்களை எடுத்துக்கொண்டு வந்துதான் ராகி களியும் கொள்ளும் வாங்கி வந்து குழம்பு வைத்து குழந்தைகளை வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். தாசரி செட்டியார் என்கிற ஒரு செட்டியார் கோபிநத்தத்திலே வாழ்ந்திருக்கிறார், மிகப்பெரிய நிலக்கிழார். அவர் தன்னுடைய விவசாய நிலங்களை கூசே முனுசாமியிடம் கொடுத்து இதை நீ ஓட்டிக்கொள் என்று சொல்லுகிறார். அதன்படியே சுமார் 12 ஏக்கர் நிலத்தை வீரப்பனாருடைய தந்தையாரும் வீரப்பனாருடைய அண்ணன் மாதையனும் வளப்படுத்துவதற்காக, செழுமைப்படுத்துவதற்காக மண்ணை பக்குவப்படுத்தி கொண்டிருந்த காலகட்டம். தாசரி செட்டியார் மீது ஏற்கனவே கோட்டையூரில் இருக்கிற தங்கவேலு மாதையன் குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு பகைமை இருந்தது. தங்களிடம் கொடுக்காமல் எவனிடத்திலேயே கொடுக்கிறானே என்ற ஒரு இருமாப்பு அவர்களுக்குள் இறுகி கொண்டது, பற்றி கொண்டது. வேட்டையாடுவதில் மிகச்சிறந்த வீரராக 17 வயதில் காடு கழனிகளில் கால்நடையாய் நடந்து காட்டு விலங்குகளை வேட்டையாடிய தருணம் வீரப்பனாருக்கு. கிராமப்புறங்களில் எப்போதும் பண்ணையார் முறைன்னு சொல்லுவானுங்க. அவன் சொல்கிறதான் மற்றவன் கேட்கணும். அப்படி கோட்டையூரில் தங்கவேலுவும் மாதையனும் அண்ணன் தம்பிகள், அவர்கள் சொல்வதைத்தான் மற்றவர்கள் கேட்க வேண்டும். அவர்களும் வனத்திற்குள் வேட்டையாடுகிற ஒரு சூழல். அப்பொழுது இருவரும் இணைந்தே வேட்டையாடலாம் என்றுதான் வீரப்பனாருடன் தங்கவேலுவும் மாதையனும் இணைந்து செயல்படுகின்றனர். மான்கரிகள் பிரிக்கப்படுவதில் மனக்கசப்புக்கள் வந்தது. தாசரி செட்டியார் கொடுத்த நிலத்தின் மீது ஒரு வெறுப்பு இருந்தது. இதை கச்சிதமாக பயன்படுத்தி கொண்ட தங்கவேலுவும் மாதையனும் வீரப்பனாரை தீர்த்து கட்டுவதற்கு முடிவெடுக்கிறார்கள். அதற்கு முன்னால் கருப்பன் என்கிற நெருங்கிய நண்பர், அந்த கருப்பனுடைய தங்கைகள் 2 பேர், அதில் மூத்த தங்கை விதவை. அந்த விதவை தங்கையை தான் மலையூர் மம்பட்டியான் என்று சொல்லக்கூடிய ஐயனந்துரை கள்ளத்தனமாக காதலித்து வந்தார் காடுகளுக்குள். பிறகு அதே கருப்பணனால் காட்டி கொடுக்கப்பட்டு மலையூர் மம்பட்டியான் தர்பூசணி பழங்களில் விஷத்தை ஏற்றி காவல்துறை படுகொலை செய்தது. அந்த கருப்பணனுடைய தம்பிதான் பரமசிவம். அந்த பரமசிவத்திற்கும் கருப்பணனுக்கும் ஒரு பகை இருந்தது. தொழில் போட்டி இல்லை, நிலப்போட்டி. உனக்கா எனக்கா என்று அவர்களுக்குள் ஒரு பகைமை இருந்ததை வீரப்பனாரிடத்திலே கருப்பணன் வந்து சொல்லுகிறார். உடனடியாக எப்படியாவது அடிச்சிடலாம் பரமசிவத்தை, அடிச்சிருந்தா தாக்குதல், அடித்து திருத்திடலான்னு முடிவெடுத்தாங்க.
அப்படியே அவன் ஒரு மாடு வியாபாரியாக அவன் வலம் வருகிற நேரத்தில் மாட்டை விற்று விட்டு அங்கிருந்து வருகிற போது இறக்கேகல்லா என்கிற இடத்திற்கு மேலே நடந்து கால்நடையாக போவது வழக்கம் அந்த கிராம மக்கள். வருகிற போதுதான் பரமசிவம் வைத்திருந்த துப்பாக்கி கருப்பணனை நோக்கி பாயாமல் வீரப்பனாரை நோக்கி திரும்பியது. ஒரு மரத்தின் மறைசலில் பதுங்கி கொண்டார் வீரப்பனார். பரமசிவம் எடுத்து குறிபார்ப்பதற்கு முன்னாலேயே veerappan கருப்பணனிடம் இருந்த துமுக்கியை வாங்கி குறிபார்த்து பரமசிவத்தை வீழ்த்துகிறார். அதுதான் முதல் படுகொலை, அதுதான் முதல் நிகழ்ச்சி. 17 வயது. அதற்கு பிறகு வழக்கம் போல வனவிலங்குகளை வேட்டையாடுவதிலே வல்லவராக திகழ்ந்து வருகிறார். அந்த பரமசிவம் கொலை ராமாபுரா காவல் நிலையத்தில் வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 1979களில் பரமசிவம் கொலை நடக்கிறது, முதல் கொலை. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக காடுகளில் வலம் வருகிற போதுதான் கோட்டையூர் பங்காளிகளுக்கும் வீரப்பனாருக்கும் பகமை இன்னும் சற்று கூடுதலாகிறது. அப்படி கூடுதலாக வருகிற போதுதான் புட்டு என்கிற ஒரு வனத்துறை அதிகாரியை மைசூர் மாவட்டம் குசால் நகர் பகுதியை ஒட்டிய ஒரு பகுதி வனத்திற்குள் நடந்த சண்டையில் சுட்டு வீழ்த்துகிறார். முதல் அரசு படுகொலை veerappan செய்தது. அதை கடந்து காடுகளுக்குள் அப்படி வருகிற போதுதான் தங்கவேலு மாதையன் விடயம் வெளிச்சத்துக்கு வருகிறது. பிறகு தங்கவேலு மாதையன் வீரப்பனாரிடம் போட்டி போட்டு பகைமையை உருவாக்கி கொண்டிருக்கிற நேரத்தில் தேர்தல் வருகிறது. கர்நாடக தேர்தலில் கண்ணூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே ராஜகவுடாவும் ஐக்கிய ஜனதா தளம் சார்பிலே நாகப்பா என்பவரும் போட்டியிடுகிறார்கள். அந்த தேர்தலில் ராஜகவுடா வீரப்பனாரை வந்து பார்க்கிறார். செல்வாக்கு மிகுந்த வீரப்பனாரை நாம் தன்வசப்படுத்தி கொண்டால் எளிமையாக வெற்றி பெறலாம் என்று காங்கிரஸ் கட்சி கருதியதால் ராஜகவுடா வீரப்பனாரை சந்திக்கிறார். வீரப்பனார் பல்வேறு கிராமங்களுக்கு போய் ஓட்டை வேட்டையாடுகிறார். அவர் சொன்னால் இங்கே மக்கள் செய்வாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் மேனாக காடுகளில் வலம் வந்தவர். 37,000 வாக்குகள் வித்தியாசத்தில் ராஜகவுடா வெற்றி பெறுகிறார்.
மிகப்பெரிய வெற்றியில்
ஆமாம், இந்த வெற்றிக்கு பிறகுதான் நாகப்பா மிகப்பெரிய பொறாமை கொள்கிறார். இந்த veerappan யார், அவனை முடித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டுகிறார்.
இப்படித்தான் தன் வாழ்வியலை தொடங்குகிறார். தொடங்குகிற போது அங்கே ஒரு பகமை ஏற்படுகிறது. நாகப்பா மைசூர் மாவட்டத்தினுடைய வனத்துறை அதிகாரியாக வேலை செய்த டிஎஃப்ஓ சீனிவாசனுடன் நெருங்கிய தொடர்பாளர். நாம் அடுத்து அதை விரிவாக நாம் பார்க்க இருக்கிறோம். அங்கு ஒரு பகமையை உருவாக்கி விட்டுத்தான் கடந்து போகிறது வீரப்பனார் வாழ்க்கை. பிறகு தங்கவேலு மாதையனுடைய பெரியப்பா சித்தப்பாக்கள் முத்துக்குமார், தனபால், ஐயனன், ஐயந்துரை போன்ற 5 நபர்களை அதே கோட்டையூரில் வைத்து பழிதீர்க்கிறார். ஏன் அவர்களை பழிதீர்க்க வேண்டும் ஒரே நேரத்தில் 5 பேரை? தங்கவேலு மாதையனை படுகொலை செய்ததற்கு பிறகு கல்லட்டி என்கிற இடத்துல பங்காளிகளுக்குள்ள ஒரு பகமை இருந்துக்கிட்டே இருக்கும் எப்போதுமே. 2 பேரை போட்டவனா நம்ம போட்டே ஆகணுமே அப்படின்னு. அதில் கிட்டத்தட்ட 13 குற்றவாளிகள் பெயர் சேர்க்கப்பட்டது. மாதேஸ்வரமலை காவல் நிலையத்தில் அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பிறகு பங்காளிகள் எப்படியும் முடித்துவிட வேண்டும் என்று கருதி கொண்டிருக்கிற நேரத்தில் வீரப்பனாருடைய தாயார் புற்றுநோயால் அவதிப்பட்டு கொண்டிருந்த நேரம், குண்டலுப்பேட்டை வனப்பகுதிகளில் வேட்டையாடி கொண்டிருந்த வீரப்பனார் குழு, அர்ஜுனன் தம்பி அவர்கள் வீரப்பனாரிடத்தில் வந்து சொல்லுகிறார், அம்மாவினுடைய உடல்நிலை மிக மோசமாக இருக்கிறது, உன்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். உடனடியாக குண்டல்பேட்டையிலிருந்து சுமார் 200 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து நடந்து வந்து தன் தாயை பார்க்கிறார். தாய் பேசுகிறார் வீரப்பனாரிடத்திலே, எந்த நேரத்திலும் எனக்கு சாவு நெருங்கிவிட்டது, நான் செத்துப்போய் விடுவேன், ஆனால் உன்னை அழிப்பதற்கு சில பேர் துப்பாக்கிகளோடு காடுகளில் சுற்றித் திரிவதாக எனக்கு தகவல் வந்திருக்கிறது. அவரிடம் எந்த விதத்திலும் நீ சிக்கிவிடக்கூடாது, நான் செத்துப்போய் விடுவேன், என் சாவிற்கு நீ வந்துவிடக்கூடாது என்று கண்ணீர் மல்க கதறி அழுது கையை பிடித்து கொண்டு கத்துகிறார். வீரப்பனார் தேம்பி தேம்பி அழுகிறார். நீ நல்லா இருப்பாம்மா, நான் திரும்பி உன்னை வந்து பார்ப்பேன் என்று சொல்லிட்டு போகிறார். போய் 8வது நாள் அம்மா இறந்து போகிறாங்க. திருப்பி ஒரு 2-3 நாள் கழித்து வீரப்பனார் தம்பி அர்ஜுனன் அவர்கள் அதே குண்டல்பேட்டை காட்டு பகுதியில் போய் அம்மா இறந்துட்டான்னு சொல்லும்போது கதறி அழுகிறார். அம்மாவுடைய கல்லறையில் காவல்துறை குமிக்கப்பட்டிருக்கிறது, வனத்துறை நோட்டமிட்டு கொண்டிருக்கிறது, டிஎஃப்ஓ சீனிவாசன் தலைமையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. எப்படியும் அம்மாவினுடைய கல்லறையில் வந்து அவன் வணங்காமல் போக மாட்டான், அங்கே வைத்து அவனை சுட்டு வீழ்த்தி விடலாம் அல்லது உயிருடன் பிடித்து விடலாம் என்று கருதினார்கள். அதை மீறியும் வீரப்பனார் அந்த கல்லறையில் வந்து தாயினுடைய காலடியில் நின்று கண்ணீர் மல்க அழுதுவிட்டு சத்தியம் செய்துவிட்டு அதே வனத்திற்குள் சென்று விடுகிறார்.
மனசுக்குள் மிகப்பெரிய இயக்கம். பெற்ற தாய் இறந்ததை கூட பார்க்க விடாமல் தடுத்த சண்டாளர்களை ஒரு நாளும் காவு வாங்காமல் அந்த காட்டிற்குள் பயணிப்பது சரியானதல்ல என்று முடிவெடுத்த வீரப்பனார் அவர்கள் பிறகு ஊர் பக்கம் அப்படியே வருகிறார். ஊர் பெரியவர்களிடத்திலும் சமாதானம் பற்றி பேசுகிறார். 2 பங்காளிகளை கொன்னுட்டேன், தப்பு தான், ஊர் என்னை மன்னிச்சிரும் நான் நினைக்கிறேன், கேஸ் அது நடக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லுகிற போது கோட்டையூர் பங்காளிகள் வீரப்பனாரை தந்திரமாக அழைத்து ஊர் திருவிழாவில் பந்தி பரிமாறப்படுகிறது, மான்கறி விருந்து பரிமாறப்படுகிறது. அந்த மான்கறியில் சீடக்காய் என்று சொல்வார்கள். கண்ணாடி துகள்களை அரைத்து அந்த மான்கறி குழம்பில் போட்டு வீரப்பனாருக்கு கொடுத்து விட்டார்கள் பங்காளிகள். சத்தியம் செய்த பங்காளிகள் தவறு செய்ய மாட்டார்கள் என்று கருதி வீரப்பனார் அவர்கள் அந்த உணவை எடுத்துக்கொள்கிறார். சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு அந்த தட்டில் நர நர என்று ஒரு விதமான மண் துகள்கள் போல் கையிலே தென்படுகிறது. என்ன என்று பார்க்கிறார். கண்ணாடி துகள்கள். வயிறு ஏதோ குடைகிறது. பங்காளியிடம் போயிட்டு வருகிறேன் என்று சொன்னதற்கு பிறகு மகிழ்ச்சியடைந்த பங்காளிகள் வழி அனுப்பி வைக்கிறார்கள். கோபிநத்தம் கிராமத்திற்கு வந்து ஒரு வாழைப்பழ கடையில் வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிடுகிறார். வயிறு குமுறுகிறது. தன்னுடைய பாலிய நண்பர் கோழிக்குண்டுகளும் கபடிகளும் விளையாடுகிற காலத்தில் தன்னுடைய சக நண்பனாக விளங்கிய டிபி பெருமாள் அவரிடத்திலே வந்து சொல்லுகிறார், பெருமாள் எனக்கு ரொம்ப மோசமாக இருக்குது, என்னை எப்படியாவது காப்பாற்று, ஏதோ கலந்துட்டாங்க பங்காளிகள் என்று சொல்லுகிறார். உடனடியாக மாட்டு வண்டி பூட்டி 13 கிலோமீட்டர் ஒகனேக்கலுக்கு அழைத்து வந்து ஒகனேக்கல் பரிசலில் ஏற்றி தமிழ்நாட்டு ஒகனேக்கல் பகுதிக்கு வந்து அங்கிருந்து மீண்டும் ஒரு மாட்டு வண்டியை பிடித்து தருமபுரி மருத்துவமனையில் கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். பார்க்க முடியாது என்று மருத்துவர்கள் கைவிரிக்கிறார்கள். உடனடியாக வேலூர் சிஎம்சி மருத்துவமனைக்கு மாற்றலாகி வீரப்பனார் அவர்கள் வேலூரிலே சிகிச்சை பெறுகிறார். 18 நாட்கள் மருத்துவமனையில் இருந்து பக்குவப்பட்டு மீண்டும் தன் சொந்த கிராமமான கோபிநத்தத்திற்கு செல்கிறார். பங்காளிகளை பழிதீர்க்க வேண்டும் என்பதை உறுதியாக இறுதியாக முடிவெடுத்து விட்டார் மருத்துவமனையிலேயே. நயவஞ்சகத்தால் நம்மை வீழ்த்த நினைத்தார்கள், அதே நயவஞ்சகத்தால் நாமும் வீழ்த்த வேண்டும் என்று கருதினார். மீண்டும் ஊரார்களிடம் வந்து பேசுகிறார். நான் சமாதானமாக போக ஆசைப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். கோயில் பூசாரி ஒத்துக்கொள்ளுகிறார். திருத்தலத்திற்கு வாருங்கள், சத்தியம் செய்யுங்கள், ரெண்டு பேரும் ஒத்துப்போங்கள் என்று அந்த பூசாரி ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு அழைத்து பேசுகிறார். அது வனத்திற்குள் இருக்கிற ஒரு திருத்தலம். அந்த திருத்தலத்திலே வந்து வெற்றிலையில் சத்தியம் செய்கிற சம்பவம். வீரப்பனார் சொல்கிறார், என்னால் இவர்களுக்கு எந்த விதத்திலும் உயிருக்கு ஆபத்து வராது, நான் எதையும் செய்ய மாட்டேன் என்று சொல்லி முடிப்பதற்குள் வீரப்பனாருடைய தளபதிகள் அந்த கோயில் தளத்தில் இருந்த சிலையின் முன்னால் அவர்கள் கும்பிட்டு விழுகிற போது பூசாரி எல்லோருக்கும் திருநீறு பூசுவதை அந்த வேலையை செய்து கொண்டிருந்த நேரத்தில் வீரப்பனாருடைய தளபதிகள் 5 பங்காளிகளையும் சுட்டு வீழ்த்துகிறார்கள். அதிலே ஒருவர் தப்பித்து ஓடுகிறார். மீண்டும் அந்த 5 பிணங்களையும் எடுத்து கொண்டு போய் ஆற்றுக்கரையில் வைத்து கூறு கூறாக வெட்டி காவிரியில் போகிற தண்ணீரில் மிதக்க விட்டு மீன்களுக்கு இரையாக்கினார்கள். 5 பேரை வெட்டிய இடம் கூட தடயம் தெரியாமல் அழித்து விட்டு போனார்கள். இப்படித்தான் அவருடைய ஆரம்ப நிலை தொடங்கியது.
இப்போ veerappan வந்து 200 பேருக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கொலை செஞ்சிருக்காரு, 1000 யானைகளை வந்து கொன்றிருக்காரு, சந்தன மரத்தை வந்து கடத்தியிருக்காரு, இப்படியெல்லாம் சொல்றாங்கல்ல, இதெல்லாம் உண்மையா?
ஆயிரக்கணக்கான மக்கள் அரைவயிறு பசிக்காக போராடி கொண்டிருந்த நேரத்தில் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். 6000 சதுர கிலோமீட்டர் காடுகளில் விளைந்திருக்கிற சந்தன மரங்களை veerappan என்கிற தனிநபர் கோடாரி கொண்டு வெட்டி வீழ்த்தினாரா? 1000 யானைகளை சுட்டு வீழ்த்தி தந்தங்களை கடத்தினார் என்று சொல்லுகிற அயோக்கியர்களுக்கு கேட்பேன். இவர்கள் போய் பார்த்தார்களா 1000 யானையை சுற்று கொண்டது? கரெக்டாக 1000 யானை தான் சுட முடியுமா ஒரு வாழ்க்கையில்? யானைகள் இறந்து போகாதா? வயோதிகம் காரணத்தால் மடிந்து போகாதா? ஒரு யானையும் இன்னொரு யானையும் சண்டையிட்டு மோதிக்கொண்டு செத்து விடாதா? நோய் பிடித்து யானைகள் இறந்து போகாதா? அதனுடைய தந்தங்கள் எங்கே? நான் இப்பொழுது நமது அறம் வலையொலித்துறத்தின் மூலமாக கேட்கிறேன். வீரப்பனார் இறந்து 19 ஆண்டுகள் ஆகிறது. 19 ஆண்டுகளுக்கு பிறகு எத்தனையோ யானைகள் வனத்திற்குள் செத்து கிடந்தது எனக்கு தெரியும். அண்மையிலே பெரியதண்டா என்கிற ஊரில் 2 யானைகள் சண்டையிட்டு செத்து போனது ஒரு யானை. அந்த யானையுடைய தந்தத்தை வனத்துறை வெட்டி எடுத்தது. வெட்டி எடுக்கிற தந்தங்கள் அனைத்தும் இந்த 19 ஆண்டுகளாக பத்திரமாக இருக்கிறதா? அதிகார வர்க்கம் அரசு தரப்பினர் அதை உறுதிப்படுத்த தயாரா? யானை தந்தங்களை கடத்தினார் என்றால் வாங்கியவர்கள் எங்கே போனார்கள்? வீரப்பனார் என்ன டெல்லியிலையும் கொல்கத்தாவிலையும் மும்பையிலும் போய் வித்துட்டு வந்தாரா? வனாந்தர காடுகளுக்குள் வாழ்க்கையை தொடங்கிய வீரப்பனார் வயிற்று பசிக்காக யானை தந்தங்களை எடுத்து விற்றார். மறுப்பதற்கில்லை, அவரே ஒத்துக்கொள்ளுகிறார். வாங்கிய அயோக்கியர்கள் யார்? ஏன் இதுவரை அவர்களுடைய பெயர்கள் வெளிவரவில்லை? சந்தன மரங்களை வெட்டினார், வெட்டியிருக்கலாம். ஆயிரக்கணக்கான மக்கள் அன்றாடங்காய்ச்சிகள் மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் விளைந்து கிடந்த சந்தன மரங்களை வெட்டினார்கள். பெரிய பண்ணை முதலாளிகளிடம் விற்றார்கள். பண்ணை முதலாளிகள் கொளுத்து தின்னார்கள். இதை பார்த்து அறிந்த veerappan அவர்கள் ஏன் இது போன்று கொள்ளையடிக்கிறீர்கள் என்று முடிவெடுத்ததற்கு பிறகுதான் மக்கள் வெட்டுகிற சந்தன மரங்களுக்கு உரிய தொகையை நான் தருகிறேன், என்னிடத்திலே மரங்களை தாருங்கள், நான் விற்றுத் தருகிறேன் என்றார். அதற்கு பிறகுதான் மக்கள் வீரப்பனாரிடம் சந்தன மரங்களை கொண்டு வந்து கொள்முதல் செய்தார்கள். வீரப்பனார் அள்ளி இறைத்தார்கள் ஏழைகளுக்காக. என்ன காடுகளுக்குள் என்ன அஞ்சடுக்கு மாளிகையில் கட்டி அழகு பார்த்து வாழ்ந்தவரா வீரப்பனார்? வெஸ்டர்ன் டாய்லெட்டில் வெளிக்கு போனவரா? ஏழைகளுக்காக அள்ளி அள்ளி கொடுத்து விட்டு தன் நடைபயணத்தை தொடர்ந்து நடத்திய மகத்தான மண்ணுரிமை போராளி வீரப்பனார் அவர்கள். சந்தன மரங்களை கடத்தினார் என்றால் வெட்டியவர்கள் யார்? வெட்டியவர்கள் யார் என்றால் கடத்தியவர்கள் யார்? வாங்கியவர்கள் யார்? கொண்டு போய் சேர்த்தவர்கள் யார்? ஏன் அதிகார வர்க்கம் அவர்கள் பெயரை வெளியிட மறுக்கிறது? செங்கோட்டையன் சந்தன மரங்களை கடத்தவில்லையா? கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி எம்பி காளியப்பன் சந்தன மரங்களை கொண்டு போய் சேர்க்கவில்லையா? மேட்டூர் முன்னாள் எம்எல்ஏ நாச்சியப்பன் சந்தன மரங்களை கடத்தவில்லையா? ஏன் இவர்கள் பெயரெல்லாம் வரவில்லை? கடத்தியவர்கள் இந்த தேசத்தின் நல்லவர்கள், புனிதர்கள், மக்களுக்காக உழைத்தவர். சந்தன கடத்தல் எப்படி இருக்குன்னு பாருங்க. யாரை இவர்கள் ஏமாற்றுகிறார்கள்? ஜெயலலிதாவுடைய வீடு சந்தன மரங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதே, அவர்கள் வீட்டு தோட்டத்தில் என்ன சந்தன மரம் வளர்த்து வெட்டி அந்த வீடை கட்டினாரா? பதிலுண்டா? குதர்க்கவாதிகள் கொலை செய்தார்கள். எந்த நீதிமன்றத்தில் குற்றவாளி என்று தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது? சொல்லுங்கள் பார்ப்போம். எந்த அவர் சொல்லுவார் அடிக்கடி, எதிரியை மன்னித்து விடலாம், துரோகியை ஒரு நாளும் மன்னிக்க முடியாது என்பார். துரோகிகளை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார், உண்மைதான். மக்களுக்கு துரோகம் செய்தவர்கள், சொல்லனா துயரங்களை கொடுத்தவர்கள். இந்த தேவாரம்னு ஒரு அயோக்கிய பைய காடுகளுக்குள்ள மட்டும் வந்திருந்தா சில்லு சில்லா எடுத்திருப்பார். ஒரு கிராம் கரிகூட அவன் குடும்பத்திற்கு போய் சேர்ந்திருக்காது. எத்தனை பெண்களை சூறையாடி இருக்கிறார்கள், தமிழ் பெண்களை. எத்தனை தமிழச்சிகளை கதற கதற துடிக்க துடிக்க கொண்டிருக்கிறார்கள். ஏன் இங்கே இருக்கிற சமூக நலவாதிகள் ஊமைகளாகி போனார்கள்? அரசியல் பொறுக்கிகள் ஏன் அமுக்குனிகளாக வாழ்ந்தார்கள்? அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் நடந்த அலங்கோலங்கள் அளவிடற்கரியது. 96 கிலோமீட்டர் வீரப்பனாருடைய காட்டிற்கும் வாச்சாத்தி கிராம காட்டிற்கும் இடைவெளி தூரம். எப்படி வீரப்பனார் வாச்சாத்தி கிராமத்திற்கு வர முடியும்? 18 பெண்களை ஏரிக்கரையில் கொண்டு போய் கற்பழித்து சிதைத்த காம கொடூரங்கள் அரசு அதிகார வர்க்கத்தினர். சதாசிவம் கமிஷன் தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. குற்றவாளிகள் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். அந்த அரசு போக்கிலிகள். veerappan எங்காவது ஒரு பெண்ணை தொட்டதாக வரலாறு உண்டா?
சொல்லுங்கள் பார்க்கலாம். மக்களுடைய சொத்துக்களை சூறையாடி இருக்கிறாரா? யாரை இவர்கள் அவமானப்படுத்துகிறார்கள்? கேவலம் கெட்டவர்கள், கோடிகளை மட்டுமே கைகளில் பார்த்து கொளுத்து திங்கிறவர்கள் இந்த தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழைகளுக்காக வாழ்ந்த இனமானத்துடைய எல்லை காவலர் சந்தன கடத்தல் மன்னன் என்று பட்டம் சூட்டுகிறார்கள் பைத்தியக்காரர்கள். பல்வேறு கொலைகள் நடத்தியிருக்கிறார், உண்மைதான். ஏன் மாதேஸ்வரமலை இன்ஸ்பெக்டர் தினேஷை கொல்ல வேண்டும்? ஏன் மைசூர் மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்த ஹரிகிருஷ்ணாவையும் மாதேஸ்வரமலை இன்ஸ்பெக்டர் சகில் அகமதுவை ஏன் கொல்லப்பட வேண்டும்? அவரோட 36 பேர் செத்தாங்க. மூடி மறைச்சானுங்க கர்நாடக காவல்துறை. கர்நாடக அரசே மூடி மறைத்தது. வெறும் 6 பேரை கணக்கு காட்டினான், 30 பேரை மூடி மறைச்சானுங்க. அந்த உண்மையை நான் சொல்லுகிறேன். ராமபுரா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வனத்திற்குள் ரங்கசாமி ஒட்டு என்கிற இடத்திலே 36 பேரை பலி கொண்டார். அன்றைக்கு எடுத்த துப்பாக்கிகள் தான் கடைசி வரை அவன் ஆயுதமாக வைத்திருந்தார் எல்லை காவலர் வீரப்பனார் அவர்கள். மறுக்க முடியுமா? ஏன் ஹரிகிருஷ்ணாவை கொன்றார்? எஸ்பியை கொன்றிருக்கிறாங்க. மாதேஸ்வரமலையிலிருந்து கீழே இறங்குகிற நேரத்தில் ஆலமரம் ஒன்றும் ஓடுக. அந்த இடம் அற்புதமான ஒரு இடம். அந்த இடத்துல கொண்டை ஊசி வளைவு, 6வது வளைவில் அதிரடிப்படையைச் சேர்ந்த 6 வீரர்களை சுட்டு வீழ்த்தினார். மாதேஸ்வரமலை இன்ஸ்பெக்டர் தினேஷ் ஒகேனக்கலில் குளித்துவிட்டு குமாரம் போட்டு வருகிற போது ஒகேனக்கல் கோபிநத்தம் சாலையில் மலையங்கோடுகளுக்கு பக்கத்தில் கிழக்கு பகுதியில் காவிரி கரை ஓடுகிற நேரத்தில் காவிரியில் கரை புரண்டு ஓடுகிற தண்ணீர் கண்ணுக்கு தெரிகிற இடத்தில் 5 போலீசாரை சுட்டுக் கொன்றாரே, எதற்காக கொன்றார்? ஒவ்வொன்றிற்கும் பின்னணி காரணங்கள் இருக்கிறது. கர்நாடக மாநிலம் மைசூர் மாவட்டமாக இருந்தபோது மாதேஸ்வரமலைக்கு கீழே சுரக்காய்மடியில் நடந்த கன்னிவெடி தாக்குதலில் ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் என்கிற ஒரு அயோக்கிய எஸ்பி, அதிரடிப்படையினுடைய தலைவர், வீரப்பனாரை அழித்துவிட்டுத்தான் திருமணம் செய்வேன் என்று சபதமிட்டவனை 14 இடங்களில் கன்னிவெடி வைத்து தூக்கி 22 அப்பாவிகளை பலி கொண்டார்கள். அந்த நேரத்தில் வீரப்பனார் கத்திக்கதறி எழுதார்கள். ஏன் என்றால் அந்த 22 பேரில் வீரப்பனாருடைய உறவினர்கள் 12 பேர். சேத்துக்குழி கோவிந்தனுடைய அண்ணன் அதிலே இறந்து போகிறார். அப்பாவி மக்கள் 22 பேரை அழைத்துச் செல்ல வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டிருக்கிறது? காடுகளுக்குள் காவல்துறை தேடுகிறதல்லவா வேலை. அப்பாவி ஜனங்களை அழைத்துச் செல்ல வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டிருக்கிறது? மக்களை பலியெடுத்தார்கள், களை எடுத்தார்கள். இன்றும் கம்பீரமாக நிற்கிறது மாதேஸ்வரமலை சித்திரவதை கூடம். அப்பனுக்கு முன்னால் மகளை வன்புணர்வு கொள்ளச் செய்தது.
மகளுடைய சிறுநீரை பிடித்து அப்பண்ணினை குடிக்க சொன்னது. பெற்ற மகனை பெற்ற மகளை வன்புணர்வு கொள்ள செய்தது. அயோக்கியர்கள். அவன் பிள்ளைக்கு இப்படி நடந்திருந்தா சும்மா விட்டுருவானுங்களா? ராமலிங்கம்னு ஒரு அயோக்கிய பேர் இருக்கேன், அன்னைக்கும் காஞ்சிபுரத்தில் தான் இருக்கான், பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த அயோக்கிய பையன் அங்கே அதிரடிப்படையில் இருக்கும்போது இவன் செய்த அட்டூழியங்கள் அளவிடற்கரியது. அவன் தான் அந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னது. ராமலிங்கத்துக்கு இப்பவும் இருந்த இடத்துல இருந்து சொல்கிறேன், எச்சரிக்கையாக இருந்துக்க. என் பெண்களை சிதைத்தவனி, உன் குடும்பம் ஒரு நாளும் உருப்படாது. நூற்றுக்கணக்கான பெண்கள் இன்றைக்கும் விதவைகளாக மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் நடைபிணங்களாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். வீரப்பனாருக்கும் உங்களுக்கும் யுத்தம் என்றால் வீரப்பனாரை பிடிக்க வக்கில்லாதவர்கள் வலிய மக்களிடம் போய் வம்பிழுத்தார்கள். இதுதான் வீரப்பனார் மிக உச்சக்கட்ட கோபத்திற்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது. யார் அவரை தூண்டியது? இன்றைக்கு வனத்திற்குள் என்ன வேட்டையாடப்படவில்லையா? வனத்திற்குள் கொள்ளையடிக்கவில்லையா? மான்கள் சுட்டுக் கொல்லப்படவில்லையா? அரசு அதிகாரிகளுக்கும் அதிகார வர்க்கத்திற்கும் அரசியல் பொறுக்கிகளுக்கும் அங்கே இருக்கிற அடிவருடிகள் மான் சுட்டு தான் கறிவிருந்து கொடுப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அரசு கசானாவில் இதுவரை 19 ஆண்டுகளாக பதுக்கி வைக்கப்பட்ட தந்தங்களை கணக்கிட தயாரா? வெளியிட்டு சொல்லுவார்களா? எங்கே போகிறது அந்த தந்தங்கள்? சந்தனக்காடுகளுக்கும் தும்கூர் வனப்பகுதிக்கும் சம்பந்தமும் இல்லை, தொடர்பும் இல்லை. வனத்திற்குள் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. சந்தன கன்றுகள் விளைந்து நிற்கிறது. நான் போய் சந்தன மரங்களை பார்த்தேன். அனைத்திலும் தூர் வெட்டப்பட்டிருக்கிறது. 19 ஆண்டுகள் வீரப்பனார் இறந்து இப்பொழுது தூரை வெட்டிய அயோக்கிய பயல்கள் யார் சொல்ல முடியுமா? ஏன் சந்தன மர தூர்களை வெட்டியிருக்கிறார்கள்? தும்கூர் காட்டுப்பகுதியில் நான் சொல்லுகிறேன், ஆதாரத்தோடு உங்களை கூட்டியே கொண்டே காட்டுறேன். veerappan மாயாவியாக வந்து வெட்டினாரா? அன்றாடங்காய்ச்சிகள் வயிற்று பிழப்பிற்காக காடுகளுக்குள் போகிற காட்டுவாசிகள் அரை கிலோ தேருமா சந்தனக்கட்டை, ஒரு கிலோ தேருமா, ஏதாவது தேர்ந்தா கொண்டே வித்துவிட்டு பசியாத்தலமே என்று வெட்டினார்கள். இதுதானே வீரப்பனார் வாழ்வியலும் நடந்தது. எப்படி வீரப்பனார் குற்றவாளியாக்கப்பட்டார்? அரசியல் பொறுக்கிகளால் இவர்கள் அடித்த கொள்ளையை மறைப்பதற்காக வீரப்பனார் மீது பழி போட்டார்கள். இனிமேலும் சொல்லுகிறேன், யாராவது சந்தனக்காட்டு கடத்தல்னு சொன்னீங்கன்னா செருப்பை கட்டிட்டு அடிப்பேன். பகிரங்கமாக சொல்லுகிறேன். என்ன யோக்கியதை இருக்கிறது இவர்களுக்கு? சந்தனக்காட்டை பாதுகாத்த தலைவன் வீரப்பனார். நான் கேட்கிறேன், மரங்களை வெட்டினார் என்றால் இன்றைக்கு சந்தன காடுகளில் மரங்கள் முளைத்து விட்டது. எங்கு பார்த்தாலும் சந்தனக்கன்றுகள் முளைத்தோங்கி நிற்கிறது. மலையை வெட்டுகிறார்களே, இவனுடைய அப்பனுடைய சொத்தா? யார் அதிகாரம் கொடுத்தது மலையை வெட்டுவதற்கு? மலை முளைத்து விடுமா? முளைக்க வைப்பார்களா?
மரத்தை வெட்டினார்கள் முளைத்தது, மலையை வெட்டினார்கள் எப்போது முளைக்கும்? பதில் சொல்லுவார்களா? கூத்தாடி அரசுகள் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது, நாசம் செய்து கொண்டிருக்கிறது. எச்சரிக்கை. அரசியல் பொறுக்கிகள் கோடிகளில் குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்றாடங்காட்சி என் மக்கள் இன்றைக்கும் அரைவயிறு சோற்றுக்காக பசியில் துடிக்கிறார்கள். இதுதான் என் மக்களுடைய நிலைமை. ஆகையால் தான் வீரப்பனார் ஒரு பதிவில் சொன்னார்கள், சந்தன காடுகளில் விளைந்த மரங்கள் பட்டுப்போய் நிற்கிறது, எடுத்து விட்டாலே தமிழ்நாட்டு கடனை அடைத்து விடலாம் என்று தொலைநோக்கு சிந்தனையோடு சொன்னார்கள். இன்றும் தமிழ்நாட்டு கடனை அடைப்பதற்கு சந்தன மரக் காடுகளில் பட்டு போயிருக்கிற மரங்களை எடுத்து வெட்டி வித்தாலே இந்த கடனை அடைத்து முடித்து விடலாம். அவ்வளவு மரங்கள் பட்டு போயிருக்கு.